இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் டாக்ஸி ஸ்டாண்டுகளுக்கான கட்டுப்பாடுகள். டாக்ஸி சங்கங்களின் புகாருக்கு எதிரான ஆணையத்தின் தீர்ப்பு. சூரிச் நகரில் வயதானவர்களை குறிவைத்து மோசடிகளை நடத்திய இரு நபர்களை சம்பவ இடத்தில் வைத்து கைது செய்த சூரிச் போலீசார். சுவிஸ் விமான சேவைகள் அக்டோபர் மாதம் முதல் விமான இருக்கை முன்பதிவு கட்டணங்களில் அதிகரிப்பை மேற்கொண்டு உள்ளன. சூரிச் கண்டனில் இலையுதிர் விடுமுறைகள் காரணமாக கோத்தார்ட் வடக்கு நுழைவாயிலில் போக்குவரத்து நெரிசல்கள் காணப்படும். பயணத்தை முன்கூட்டியே திட்டமிடுதல் அவசியம். சூரிச் பல்கலைக்கழகம் ஒன்றில் நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேற்பட்ட கட்டிடங்களில் நீர் சோதனைகளின் போது கண்டறியப்பட்ட நீர் சுகாதார பிரச்சினைகள். தொடர்வன விரிவான செய்திகள்.
எமது Bony App YouTube சேனலில் உங்கள் நிறுவனம் அல்லது பொது நிகழ்வுகள் தொடர்பான விளம்பரங்களை தமிழர் சமூகத்தில் பிரபலப்படுத்த எங்களை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நான்கு அறுநூற்றி எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் மூன்று அறுபத்தி ஏழு.
சூரிச் விமான நிலையத்தில் ஒரு டெக்ஸி நிறுவனத்திற்கே பிரதான டெக்ஸி ஸ்டாண்டுகளை பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டதை எதிர்த்து சூரிச் டெக்ஸி சங்கம் மற்றும் சூரிச் டெக்ஸி பிரிவு விகோ எனும் போட்டி ஆணையத்தில் புகார் அளித்திருந்தன. இந்த புகாரை தற்போது விகோ நிராகரித்துள்ளது. இது டெக்ஸி சங்கங்களுக்கு ஆழ்ந்த ஏமாற்றம் அளித்துள்ளது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். அச்சங்கங்களின் கணக்கீட்டின்படி இந்த கட்டுப்பாடுகள் ஆண்டுக்கு சுமார் முப்பது மில்லியன் பிராங்குகள் இழப்பை ஏற்படுத்துகின்றன. உரிமம் பெறாத டாக்ஸிகள் சூரிச் விமான நிலையத்திற்கு நேரடியாக வாடிக்கையாளர்களை அழைத்துச் செல்ல முடியாது. அவர்கள் குறைந்தபட்சம் பயணக் கோரிக்கையின் பேரில் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். இதற்கான காரணமாக விமான நிலையம் தனது பரப்பளவின் வரையறையை வைத்துள்ளது என சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த டெக்ஸி ஸ்டாண்டுகள் பிரச்சினை குறித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சூரிச் நகரத்தில் வயதானவர்களை குறிவைத்து பண மோசடி செய்தவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் போலீசாருக்கு இரண்டு முக்கிய குற்றச்சம்பவங்கள் குறித்து தகவல் கிடைத்தது. செவ்வாய்க்கிழமை ஒரு டாக்ஸி ஓட்டுநர் தனது பயணியான வயதான பெண் வங்கியிலிருந்து நிறைய பணம் எடுத்ததை கவனித்து இது மோசடியாக இருக்கலாம் என சந்தேகித்தார். பின்னர் அவர் புகார் அளித்ததைத் தொடர்ந்து போலீசார் அந்த பெண்ணிடம் பணத்தை பெற வந்த அறுபத்திரண்டு வயதான ருமேனிய நபரை கைது செய்தனர். அப்போது மோசடி செய்து பெறப்பட்ட பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மற்றொரு சம்பவமாக வியாழனன்று ஒரு வர்த்தகர் பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு வயதான பெண்ணை தொலைபேசி மூலம் மோசடி செய்ய முயன்றதை கவனித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் பின்னர் இருபத்தொன்பது வயதான ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த நபரை வயதான பெண்ணிடம் பணத்தை பெற வந்தபோது கைது செய்தனர். தற்போது சூரிச்சில் இவ்வாறான மோசடியில் ஈடுபடும் குழுக்கள் அதிகரித்துள்ளன. இவை குறித்து மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என போலீசார் எச்சரித்து உள்ளனர்.
அக்டோபர் மாதம் முதல் சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் மற்றும் அதன் நிறுவன குழுவான லுஃப்தான்சா பயணிகளுக்கு கூடுதல் சேவைகளுக்கான விலைகளை உயர்த்தியுள்ளது. அதன்படி எக்கானமி வகுப்பில் பயணிகள் இருக்கை முன்பதிவுக்கு ஐம்பத்தி இரண்டு சுவிஸ் பிராங்குகள் வரை செலுத்த வேண்டும். இது முன்பு இருந்ததை விட ஆறு பிராங்குகள் அதிகமாகும். அவசரகால வெளியேற்றம் போன்ற கூடுதல் லெக்ரூம் கொண்ட இருக்கைகளுக்கான விலை நூற்று முப்பத்து இரண்டு பிராங்குகள் வரை உயர்ந்துள்ளது. இது முன்பை விட ஐந்து பிராங்குகள் அதிகம். அத்துடன் பிரீமியம் எக்கானமி பயணிகளும் எண்பத்து ஒன்று பிராங்குகள் வரை செலுத்த வேண்டும். இது பதினைந்து பிராங்குகள் அதிகரிப்பாகும். பிசினஸ் கிளாஸ் பயணிகளுக்கு கூடுதல் செலவாக இருநூற்று அறுபத்து ஐந்து பிராங்குகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது இருபத்து ஆறு பிராங்குகள் அதிகமாகும். மேலும் மூன்றாம் தரப்பு தளங்களில் முன்பதிவு செய்யும் பயணிகள் கூடுதல் கட்டணம் செலுத்தும் நிலைமையும் உள்ளது. இவை லுஃப்தான்சா குழுமத்தின் அனைத்து விமானங்களுக்கும் பொருந்தும் என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச் கண்டனில் இலையுதிர் கால விடுமுறைகள் தொடங்குவதால் கோத்தார்ட் வடக்கு நுழைவாயிலில் போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆக்சன்ஸ்ட்ராஸ் சாலை மூடப்பட்டுள்ளதால் இந்த வருடம் தெற்கு நோக்கிச் செல்லும் பயணம் இன்னும் கூடுதலான நேரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக பாறை வெடிப்புகளை மேற்கொள்வதற்காக ஆக்சன்ஸ்ட்ராச சாலை செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் அக்டோபர் பதிமூன்று வரை மூடப்பட்டுள்ளது. இந்த பாதை மூடப்பட்டதால் பயணிகள் சீலிஸ்பெர்க் சுரங்கப்பாதையை பயன்படுத்த வேண்டியுள்ளது. இலையுதிர் விடுமுறைகள் தொடங்குவதால் வழக்கமாகவே இந்த நேரத்தில் போக்குவரத்து நெரிசல் உருவாகும். மேலும் ஆக்சன்ஸ்ட்ராச சாலை தடை காரணமாக இந்த ஆண்டு அது அதிகரிக்கலாம். ஆகவே கோதார்ட் வடக்கு நுழைவாயிலில் பயணம் செய்வோர் போக்குவரத்து நெரிசல்கள் குறித்து கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிஷின் இடிஎச் சூரிச் பல்கலைக்கழகத்தில் ஹாங்கர்பெர்க் வளாகத்தில் உள்ள நான்கு கட்டிடங்களில் தண்ணீரை குடிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளது. பல்கலைக்கழகம் வெளியிட்ட அறிக்கையில் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ள இந்த கட்டிடங்களில் குறித்த உலோகங்களின் அளவு பரிந்துரைக்கப்பட்ட அளவுகளை மீறியதாக கூறப்பட்டுள்ளது. பெரியவர்களுக்கு உடனடி ஆபத்து குறைவாக இருந்தாலும் கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் ஆறு வயதுக்குட்பட்ட சிறு குழந்தைகளுக்கு மருத்துவ ஆலோசனை பெற பரிந்துரைக்கப்படுகிறது. நிகழ்வு குறித்து கட்டிட பாவனையாளர்களுக்கு அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் ஓய்வு அறைகளில் உள்ள குழாய்களை தற்காலிகமாக மூடி வைக்கப்பட்டுள்ளது. கனரக உலோக அளவுகள் ஏன் அதிகமாக உள்ளன என்பதற்கான காரணத்தை பொறுப்பான குழு ஆராய்ந்து விரைவில் சரி செய்யும் என பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.